சிம்பிளான newspaper use பண்ணி எப்படி கைட் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் newspaper, scale, come.
இன்னைக்குள்ள நம்ம பட்டம் விடுறோம். இங்கே வேண்டா, எப்படி இங்கே பாரு, இப்படி பண்ணி வச்சா எப்படி போவாங்க? அதை அதை ஒரு பக்குவமாக அதை பயன்படுத்தணும் தெரியுமா? இப்படி இருக்கணும், இது செங்குத்தாக இருக்கணும். அப்படி அப்படியே மேலே போகணும். அவனா அவனா அப்படியே இழுத்துட்டு போகணும் அப்படியே மேலே. ஆ ஆ ஆ போடா தலைவா தலைவா போடா. காற்று மெதுவாக தான் அடிக்கும். இன்னொரு தடவை காத்தடிச்சுன்னா இந்த நேரத்தில் மேலே போகும்டா. மேலே தான்டா போயிட்டு இருக்கான். மேலே போயிட்டான்டா. எவ்வளோ தூரம்? ஏ உயரமா போயிட்டான்டா.